முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரணும்னு நினச்சிங்கன்னா பச்சை பயிரை முதல் நாள் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஊற வச்ச பச்சை பயிரை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஓரளவுக்கு கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கங்க. ஏன்னா இதை நம்ம தலையில் தேய்க்கும் போது கீழே வந்து சிந்தாத மாதிரி இருக்கணும், தலையிலேயே வந்து அப்பிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த பச்சை பயிரை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு தலைக்கு குளிச்சிக்குங்க. இந்த பச்சை பயிரை தலைக்கு தேய்க்கிறதா இருந்துச்சுன்னா மொதல் நாளே நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுக்கங்க. அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் வந்து இந்த பச்சை பயிறு போட்டதுக்கப்புறமா ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. சும்மா வெறும் தலைக்கு தான் நீங்கள் குளிக்கணும். இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் செஞ்சுட்டு வரதுனால முடி வந்து கொட்டுறது ஸ்டாப் ஆகும். முடி நல்லா நீளமாக வளரும், அடர்த்தியாகவும் வளரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் தலைக்கு குளிச்சதுக்கப்புறமும் இந்த தலையில் வந்து பச்சை பயிறு ஒட்டிட்டு தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேணாம். முடி காஞ்சதுக்கப்புறமா முடியை வந்து ஒரு உதறு உதறினீங்கன்னா அந்த பச்சை பயிறு எல்லாமே கொட்டிடும்.